Sakthivel serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி சொன்னதை கேட்டதும் வேலு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோவப்பட்டு அங்கே இருக்க பொருள் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டு டென்ஷனாக கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. தேனு வந்து காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ தேனு கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அந்த மகாராணி சக்தி எழுந்து வரலேன்றாங்க. அத்தை இப்போதான் நான் அவங்களுக்கு கல்யாணம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் அவங்க எந்திரிச்செல்லாம் வருவாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, சரி முதல்ல போயிட்டு அவளுக்கு டீ கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டீ எடுத்துட்டு போறாங்க. டீ எடுத்துட்டு போனதும் அங்க நம்ம சக்தி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த சக்தி டீ குடின்னு சொல்லிட்டு சொன்னதும் இல்லக்கா எனக்கு டீ எல்லாம் பிடிக்காதுன்னதும் அங்க பூ அலங்காரம் எல்லாம் அப்படியே இருக்கு, என்ன இது இந்த பூ அலங்காரம் எல்லாம் இப்படியே இருக்கே, ஒன்றும் நடக்கல போலையேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ரொம்பவே போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா இப்ப தேனோட மாமியார் வந்து என்னடி அந்த டீயை கொடுக்காத கூட எடுத்துட்டு வந்திருக்கேன்றாங்க. அவளுக்கு டீ பிடிக்காதான்னு சொல்றாங்க. என்னது பிடிக்காதாமா, என்ன இது புதுசா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அவெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நேரம் அங்க போயிட்டு கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அங்க பெட்ல இருக்க பூவெல்லாம் பார்த்துட்டு இங்க பார், புருஷனுக்கு எப்படி அடங்கி ஒடுங்கி நடக்கணுமோ அப்படி நடக்கணும், சும்மா தேவையில்லாம நம்ம சொல்றதுதான் சட்டம், நம்ம பண்றதுதான் சட்டம், நீ கண்டபடி நீ தெரிஞ்சிட்டு இருந்தீன்னா நடக்கிறதே வேற நல்லா. ரொம்ப ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இது எதுவுமே கேர் பண்ணிக்காம சக்தி இருக்காங்க. வேலு உள்ள வந்ததுமே நேரா சக்தி வந்து இப்பதான் வந்தாங்க, உன்னுடைய அம்மா வந்து லெக்சர் எடுத்தாங்க, புருஷன்கிட்ட சொல்லாம எதுவும் பண்ணக்கூடாது, புருஷன் தான் எல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் எதுக்காக உன்கிட்ட சொல்லணும், நான் எங்கனாலும் போவேன் எங்கனாலும் வருவேன், அது என்னுடைய இஷ்டம், உன்கிட்ட நான் ஏன் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா எல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க வேலு. அடுத்ததான் நம்ம சேரனோட வீட்டை காட்டுறாங்க. அங்க நம்ம மீனா பயங்கரமா தூங்கிட்டு இருக்காங்க. சேரன் ரெடி ஆயிட்டு அம்மா என் லஞ்ச் பாக்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. அங்க போனதும் ரொம்ப நம்ம சக்தியோட தங்கச்சி எழுப்பி விட்டது 9 மணிக்கு வந்து என்னை எழுப்புற, நான் ஒன்று வந்து தூங்குவேன்னு சொல்லிட்டு எல்லாம் தூங்குறாங்க. இங்க வந்து சூரியன் பொழுது வந்து இந்த அளவுக்கு சுல்லுன்னு வர வரைக்குமா தூங்கிட்டு இருப்பான், இதெல்லாம் சரி கிடையாது, நான் சொல்றதை கேளுங்க, இப்படியெல்லாம் இருக்கிறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இது எப்படியாவது சரி பண்ணணும், அதுக்கான முயற்சி என்னவோ அதை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சேரனுடைய அம்மா. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.